நான் ஒரு கிராமத்தான். எனது தாத்தா, பாட்டி, பெற்றோர் வாழ்ந்த வாழ்க்கை முறையிலிருந்து எனக்கு கிடைத்த ஞானத்தை நான் எவ்வாறு பயன்படுத்துகிறேன் என்பதை பற்றிய பதிவு இது. எனது தாத்தா, பாட்டி ஆகியோர் அதிகாலையில் பல பலவென விடிந்ததும் எழுந்து விடுவார்கள். எனது தாத்தா சிறிது நீராகாரம் குடித்துவிட்டு வயலுக்கு சென்று விடுவார். விவசாய வேலை வேலையில் செய்துவிட்டு சுமார் பத்து மணி அளவில் வீடு திரும்புவார். வீட்டில் இருக்கக்கூடிய பழதை பழையதை உண்டார். அது பழைய சோறாக இருக்கலாம், கம்பங்கூழ் அல்லது கேழ்வரகு கூழ் போன்றவற்றை ஒரு குண்டு போன்ற பாத்திரத்தில் கரைத்து நிறைய தண்ணீர் விட்டு, மோர் இருந்தால் மோர் விட்டு கரைத்து வயிறு முட்ட குடிப்பார். எனக்கும் இரண்டு மூன்று டம்ளர் அளவிற்கு குடிக்க கொடுப்பார். வயிறும் நிறையும், வயிறும் குளிர்ந்தது. பழைய சோற்றில் நுண்ணுயிர்கள் மிகுந்து காணப்படுவதால் குடலுக்கு நல்லது. குறிப்பாக கட் மைக்ரோபயம் டைவர்சி டைவர்சிட்டிக்கு உகந்தது. கட் மைக்ரோபயம் அதிகரித்தால் நோய் எதிர்ப்பு திறன் சக்தி பெருகும். குடல் புற்றுநோய் போன்ற நோய்கள் வராது, மலச்சிக்கல் வராது. தீராத குடல் நோய்களான irritable bowel syndrome, ulcerative colitis போன்றவற்றுக்கு ஃபீக்கல் மைக்ரோபயல் டிரான்ஸ்பிளான்ட் கொடுத்து நுண்ணுயிர்களை பெருக்கும் இக்காலகட்டம் பழைய சோற்றை நினைவுபடுத்துகிறது. எனது தாத்தா மதியம் சிறிது நேர ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் பொழுது சாயும் வேளையில் வயலுக்கு சென்று வேலை செய்துவிட்டு இருட்டும் வரை இருட்டும் போது வீடு திரும்புவார். இரவு உணவை அந்தி சாயும் நேரத்தில் சுமார் ஏழு ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் உட்கொண்டு ஏழு மணிக்கு எல்லாம் தூங்கிவிடுவார். குறட்டை விட்டு தூங்குவார். அதிகாலையில் அதிகாலை துயில் எழுதல், லோக்கலி க்ரோன் உணவை உண்டார்கள். இரண்டு வேளை மட்டுமே உண்டு உண்ணார் உண்டார்கள். நாள் முழுக்க கால் தேய நடந்து நடந்து இரவு உணவை அக்னி சாயும் நேரத்தில் முடித்து ஆழ்ந்து தூங்கி இறுதி வரை எந்த மருத்துவமனைக்கும் செல்லாமல் வாழ்ந்தார் எனது தாத்தா. எனது பாட்டி காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை வீட்டு வேலைகளில் கவனம் செலுத்துவார். வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு வயலுக்கு சென்று வயல் வேலைகளிலும் எனது தாத்தாவோடு ஈடுபட்டு வந்தார். வீட்டின் தோட்டத்தில் விளைந்த நாட்டு காய்களை சமைத்தார். முருங்கையும் வாழையும் எங்கள் வீட்டின் மிகப்பெரிய உணவு கிடங்குகள் என்றால் மிகையாகாது.
குடைக்கல், அம்மி, உரல், உலுக்கை உலக்கை ஆகியவற்றை பயன்படுத்தி சமையல் செய்வது அவர்களின் சிறப்பு. எனது பாட்டி தொண்ணூற்று மூன்று வயது வரை வீட்டிற்கும் வயலுக்கும் நடந்து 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 கால் தேய நோயற்று வாழ்ந்தார். தனக்கும் பாரமில்லாமல் யாருக்கும் பாரமில்லாமல் ஒல்லியாக இருந்தார். தொண்ணூற்று மூன்று வயது வரை வாழ்ந்து மறைந்தார். வீட்டு வேலை, விவசாய வேலை என நாள் முழுவதும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இறுதி நாள் வரை எந்த மருத்துவமனைக்கும் செல்லாமலே வாழ்ந்தார். இச்செய்தி கிராமத்து குடிமக்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இருவேளை உணவு உண்டு பொழுது முழுவதும் நடந்து நடந்து ஒல்லியாய் வாழ்ந்து பல ஆண்டுகாலம் வாழ்ந்தார்கள் எனும் செய்தி அவர்களிடமிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷமான ஞானம் என கருதி நாமும் அதை கடைபிடித்தால் என்ன? உங்களின் சிந்தனைக்கு.